எப்படி இருக்கும்போது கண்டி மெனிக்கின்ன பிரதேசத்தில் ஒரு நபர் என்ன செய்திருக்கிறார், முகம் கழுவணும் என்று சொல்லி ஒரு பாட்டிலில் இருக்கக்கூடிய தண்ணீர் என்று நினைச்சு முகம் கழுவி இருக்கிறார். பார்த்தா அது பெட்ரோல். கண்ணெல்லாம் வெந்து உடனடியாக மெனிக்கின்ன ஆதார வைத்தியசாலைக்கு கூட்டிட்டு போயிருக்கிறான். அங்க கூட்டிட்டு போனா மெனிக்கின்ன ஆதார வைத்தியசாலையில் அன்று அவுர்து உற்சவே என்று சொல்லுவாங்க, இப்ப எல்லா இடமும் நடக்குது, இந்த புது வருட கொண்டாட்டம் நடந்திருக்கின்றது. அந்த புது வருட கொண்டாட்டம் முடிந்து எல்லோரும் மதுபானத்திலே குடித்திருக்கிறார்கள். அந்த வைத்தியர், சுகாதார ஊழியர்கள் அனைவரும். எனவே வாய் தர்க்கம் ஏற்பட்டு போனவ மருந்தெடுக்க போனவ போன அனைவருக்கும் அடி. பாருங்கள், செய்தி வெளியாகின்றது இன்றைய மௌபிம பத்திரிகையில். සේවකයන් සහ ප්‍රතිකාර ගන්හා පිරිසක් අතර ගැටුමෙන් දාසයකට තුවාල. வைத்தியர் மதுபோதையில் இருந்திருக்கிறார். அப்ப வைத்தியரிடம் இந்த சிகிச்சை பெற வந்தவங்க கேட்கிறாங்க, நீங்க ஏன் மதுபோதையில் இருக்கீங்க, நீங்க ஒரு வைத்தியர், நீங்க கடமையில இருக்கக்கூடிய வைத்தியர், இப்படி மதுபோதையில் இருக்கலாமா என்று கேட்டதற்கு, எங்களுடைய புது வருட கொண்டாட்டம், நான் மதுபோதையில் இருப்பேன், அதை கேட்க நீ யார் என்று அந்த வைத்தியர் கேட்கிறார். ஐந்து வாகனங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிகிச்சை பெற வந்தவர்களது நோயாளர்களது அல்லது சிகிச்சை பெற அந்த நோயாளரை அழைத்து வந்தவர்களது வாகனங்கள் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. எல்லாமே இந்த சுகாதாரத்துறையினரும் அதே போன்று சிகிச்சை பெற வந்தவர்களுக்கும் இடையிலான மிக மோசமான ஒரு மோதல் இடம்பெற்றிருக்கின்றது மெனிக்கின்ன பிரதேசத்தில். இப்படியெல்லாம் சம்பவங்கள் நடக்குது.